இனியாவோட கல்யாண வேலையில் எல்லாருமே பரபரப்பாக வேலை செஞ்சுருக்க டைமில் தான் சுதாகர் பார்த்தீங்கன்னா பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே வந்தவங்க பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் நான் சுற்றி வளைச்சி பேசலை, நீங்கள் வந்துட்டு உங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து இனியாவுக்கு கிஃப்ட்டாக கொடுத்துருங்க, நாங்கள் இதுவரையில் வரதட்சணை கேட்கல, அதனால் இதை வந்து கிஃப்ட்டாக கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே பாக்கியாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. நான் யாருக்காகவும் என் ரெஸ்டாரண்ட் கொடுக்க முடியாது, இதில் வேலை செய்கிறவங்களெல்லாம் நான் ஏமாற்ற முடியாது, அதுவும் இல்லாத நான் இது கஷ்டப்பட்டு உருவாக்கின ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் உங்களை அப்படியே தூக்கி கொடுத்துட்டு சொல்ல, இது ஜஸ்ட்டு பேர் மட்டும் தான் மாறப்போகுது, மற்றபடி என் கம்பெனியோட சிக்னேச்சரான ஒரு சில டிஷ்ஷஸ் மட்டும் தான் சேர்த்து போகிறோம், மற்றபடி நீங்களே ஓனர்ஷிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாக்கியவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் அதுக்கப்புறம் போக போக இது ரெஸ்டாரண்ட் வந்து என் கண்ட்ரோலில் இருக்காது, அப்புறம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன் வேணாம், நான் என் ரெஸ்டாரண்ட் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்லன்னு நினைக்கிறேன், நாளைக்கு ஈவினிங் கல்யாணத்தை வச்சுட்டு இன்றைக்கி ரிசப்ஷன் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது சரியில்லை சம்மந்தி, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நான் ஒன்றும் இதுக்காக இது பண்ணல, உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன், அப்புறம் உங்கள் இருப்போம், ரிசப்ஷன் வந்து நல்லபடியாக நடக்கணும்னா நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு கொடுத்தா தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுற. உடனே பாக்கியக்குமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் போயிட்டு அங்கே சுதாகர் சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்ல உடனே ஈஸ்வருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா சுதாகர் அவர் சொல்கிறத கேளு, ரெஸ்டாரண்ட் தானே கொடுத்துருவோம், பொண்ணோட வாழ்க்கைக்காக யார் யாரோ என்னமோ செய்கிறாங்க, ஆனால் நீ ஒரு ரெஸ்டாரண்ட் கூட கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்ல உடனே கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான் பங்குக்கு அவங்களுமே வந்து அட்வைஸ் பண்ண பாக்கியா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் நான் யாருக்காகவும் ரெஸ்டாரண்ட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அதில் மட்டும் உறுதியாகவே இருக்கேன், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஆண்டி ஒரு நியூஸ் ஒன்று பரபரப்பாக போயிட்டு இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன நியூஸ் ஆகாஷ் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்ல உடனே நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் பையன் ட்ரக் கேஸில் மாட்டின விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அனுப்ப உடனே இதை பார்த்த உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கிங் ஆகுது, என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு மாப்பிள்ளையை பற்றி இன்றைக்கி இப்படியாப்பட்ட நியூஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கோபிக்கிட்ட காட்ட உடனே அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது பெருசாக எடுத்ததில்லை, பெரிய ஆளுக்கு பணக்காரங்கன்னா சொல்லிட்டு இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நிறைய வரது சகஜம்தான், அந்நியால் வந்து இதை பற்றியெல்லாம் வரி பண்ணிக்காது, நான் சொன்னதை மட்டும் யோசிச்சுப்பாரு, இன்னும் நம்ம பொண்ணு இனிய வாழ்க்கைக்காக நீ இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கறது தான் நல்லது அப்படின்ற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுறாங்க. ஆனால் பாக்கியாவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை கேள்விப்பட்டதுன்னு மனசு பதப்படனே இருக்குது, என்னடா இது இப்படியெல்லாம் நியூஸ் வருது, ஆனால் இவங்க யாருமே நம்ப மாட்டேன்றாங்களே, நம்ம பேச்சவும் கேட்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கிய பரபரப்பாகவே இருக்க அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இனியாவுமே வராங்க. இனியா கிட்ட இந்த நியூஸை கேட்க காட்ட உடனே இனியாவுமே பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் வருது, நான் அப்போவே சொன்னேன் எனக்கு இந்த கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு, இப்போ இந்த நியூஸ் எல்லாம் பார்த்த பின்னாடி எனக்கு ரொம்ப பயமாகவே இருக்குமா, நானும் உன்னை மாதிரி போய் மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாகவே இருக்குமா அப்படின்னு சொல்ல, அதை நான் உங்கள் அப்பாக்கிட்டையும் உங்கள் பாட்டிக்கிட்டையும் சொன்னேன், அவங்க ஆனால் அவங்க இந்த விஷயம் நியூஸை பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்தது இல்லை, நீ எதனா உனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இது இப்போ இதை பற்றி புதுசாக விசாரி, நம்ம எதுவும் ஒன்று தெரியாததுக்கு முன்னாடி போய் நான் போய் மாட்டினோம்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா நான் விசாரிக்கிறேன், ஆனால் நீ கொஞ்சம் இப்போ பாருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் பார்க்குறேன், நான் உன்னை அவசரப்பட்டாலும் அப்படியெல்லாம் தள்ளி விட மாட்டேன், நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியவுமே சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் டைமும் வருது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா நீங்கள் என்ன முடிவு எடுத்துருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்டை கேட்டேன் இல்லையா, அதை இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அப்போ சொன்னால் தான் வந்துட்டு இந்த ஈவெண்ட் வந்து நல்லபடியாக நடக்கும், இல்லைனா இதோட நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாக்கியவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க கோபி பார்த்தீங்கன்னா அங்கே வர்ற வந்தவர் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் பாக்கியா அது எல்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வந்து உங்கள் ரெஸ்டாரண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் வந்துடுது. நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, நீங்களே ஏன் முடிவெடுக்கிறீங்க, நான் என் ரெஸ்டாரண்ட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே கோபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பாக்கியா பேசிகிட்டு இருக்கு, நான் பொண்ணோட ரிசப்ஷன் நடக்கிற டைமில் நீ இப்படி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன இந்த ரிசப்ஷன் நடக்குமா, கல்யாணத்தை நாளைக்கு வச்சுட்டு நீ இப்படியெல்லாம் பேசுறது சரியில்லை பாக்கியா, உன் பொண்ணோட வாழ்க்கைக்காக உன் ரெஸ்டாரண்ட் கொடுக்குறது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஈஸ்வருமே தான் பங்குக்கு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா பார்த்தீங்கன்னா கொடுக்கவே முடியாதுன்னு உறுதியாகவே இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. இனியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சா இல்லைன்றது நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.